வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜி. இன்றைக்கி ஒரு சிந்தனை பார்க்கலாம். எந்த தலைப்புலன்னு பார்த்தீங்கன்னா, குறை சொல்கிறவங்கள வந்து நிறுத்த முடியுமா அப்படின்ற ஒரு தலைப்பில் பார்க்கலாம். என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இப்போ படித்து முடிச்சிட்டோன்னா, என்ன படித்து முடிச்சுட்ட வேலை இல்லையா அப்படிம்பாங்க. வேலைக்கு போயிட்டா என்ன இன்னும் கல்யாணம் ஆகலையா அப்படின்னு கேட்பாங்க. கல்யாணம் ஆகிட்டா ஏன் இன்னும் குழந்தை இல்லையான்னு கேட்பாங்க. அப்புறம் இன்னும் வீடு கட்டலையான்னு கேட்பாங்க. இப்படி நம்மக்கிட்ட இல்லாததை இந்த உலகம் வந்து அடுக்கிக்கிட்டே போகும். இப்படி உலகம் நம்மகிட்ட இல்லாததை சொல்லியே நம்மகிட்ட இருக்கிறதுல இருக்கிற நிம்மதியை வந்து தொலைக்க வச்சிருதுங்க. கேள்வி கேட்குறவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமலும் எதிர்பார்ப்போடு கடந்து போகிற ஒரு நொறுங்கின இதயத்தோட வேதனை. கேள்வி கேட்குறவங்களுக்கு வந்து அந்த நொடி அவங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். அவங்க கேட்குற கேள்விக்கு வந்து அக்கறைன்னு ஒரு முகத்திரையும் கொடுத்துப்பாங்க. இதில் நமக்கு என்ன வரும்னா, இப்படி தான் நம்மக்கிட்ட இருக்கிற பொறுமையும் கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையும் இந்த உலகத்தில் உள்ளவங்களால் புடமிட்டு பார்க்கப்படுதுங்க. குறைய பார்க்குறவங்க என்றைக்குமே நிறைய பார்க்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் முகத்தில் போடுறவங்களுக்கு கிடைக்கிற மதிப்பு உண்மையான முகம் வச்சுருக்கவங்களுக்கு கிடைக்காதுங்க. போலியாக நடித்தா அறிவாளிம்பாங்க, உண்மையை சொன்னால் பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஓடினாலும் ஒளிஞ்சாலும் இருட்டறையில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாலும் குறை சொல்கிறவங்கள நம்மளால் ஒரு நாளும் நிறுத்த முடியாதுங்க. ஆனால் நாம் என்ன செய்யலான்னா, நம்ம நம்மளோட காதுகளை மூடிக்கலாம். அவங்க சொல்கிற வார்த்தை நம்ம மனசை வந்து பாதிக்காத அளவுக்கு நம்ம நம்மளோட காதுகளை மூடி வச்சுக்கலாங்க. ஓடினாலும் இருட்டறையில் ஒளிஞ்சாலும் குறை கூறுறவங்களை நம்மளால் நிறுத்தவே முடியாது. ஆனால் அவங்க சொல்கிற வார்த்தைகளை நம்ம காது வழியாக நம்ம மனசுக்கு போகாமல் நம்ம தடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே.